வணக்கம். Amma vin kitchen. Amma vin கிச்சனில் இன்ன இன்றைய வீடியோவில் பச்சை பயிரை வச்சு நம்ம ஒரு துவையல் செய்யலாம். வெயில் காலத்துக்கு ஏற்ற ஒரு துவையல்.
நிறைய விட்டமின்கள்.
நன்மைகள் நிறைந்த இந்த பச்சை பயிரை நம்ம இந்த மாதிரி கோடை காலத்தில் சம்மர் சீசனில் உணவில் சேர்த்துக்கும் போது நம்ம வயிற்றில் உள்ள உபாதைகள்லாம் நீங்கும், வயிறு புண்ணு நீக்கும், குடல் கழிவுகள் எல்லாம் எடுக்கும். சின்ன குழந்தைங்க, கர்ப்பிணிகளுக்கு கூட இதை தைரியமாக இந்த பச்சை பயிரை உணவில் சேர்த்துக்கலாம். இது நம்ம துவையல் அரைக்க போகிறோம். எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு நூறு கிராம் பச்சை பயிரும், ஒரு ஏழு எட்டு பல் தோலோட பூண்டும், சிறு துண்டு புளியும், ஒரு ஏழு எட்டு இந்த மிளகாய் எனக்கு காரம் இல்லைனால ஏழு எட்டு எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காயும் கீறி வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாணல் வச்சுட்டு அந்த வாணல் காஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருந்தா அந்த பச்சை பயிரை நல்லா வறுப்போம். இது நல்லா வறுக்கும் போது நல்லா அது வறுப்பட்ட உடனே நல்லா வாசனை வரும், ப்ரௌன் கலராக மாறிடும், வாசனை வரும். பாருங்கள், வறுக்கும்போது காமிக்கிறேன். இது நோய் எதிர்ப்பு சக்தி நிறைந்தது இந்த பச்சை பயிறு. சிறு குழந்தைங்களுக்கு கூட இதை வந்து பருப்பை வந்து துவையலாகவும் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பாசிப்பருப்பு உருண்டையாக செஞ்சும் அவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு உடல் வந்து வளர்ச்சி வளர்ச்சியை தரும். ரத்த அழுத்தம் உள்ளவங்க அடிக்கடி இதை சேர்த்துக்கும் போது அவங்க உடலில் ரத்தம் சீராக இருக்கும். பாருங்கள், இப்போ தேவைக்கேற்ப மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரமான மிளகாயாக இருந்தால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது வறுப்பட்டுட்டே இருக்கும்போது காஞ்ச மிளகாயும் நான் பூண்டையும் தோலோடு சேர்த்து வறுத்துக்கிறேன். இது நல்லா வறுப்பட்ட உடனே காமிக்கிறேன். ஏன்னா வறுத்துட்டு போ தனியாக எடுக்க வேணாம். இது பாதி வறுத்த உடனே அதிலே சேர்த்து இந்த மிளகாயும் நல்லா வறுக்க வச்சிட்றேன். இந்த பச்சை பயிறு எலும்பு வளர்ச்சியை உறுதிப்படுத்தும் மற்றும் ஹீமோகுளோபின் இது அதிகரிக்கும். நம்ம ஹீமோகுளோபினுக்கு கர்ப்பிணிகளுக்கு கொடுக்குற மாத்திரைங்களுக்கு உள்ள சத்துக்கள் எல்லாம் இதில் நிறைஞ்சிருக்கு. நம்ம மாத்திரை எடுத்துக்கிட்டாலும் இந்த மாதிரி நம்ம உணவில் உள்ள அந்த மருத்துவத்தை நம்ம எடுத்துக்கணும், பயன்படுத்திக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா வாசனை வந்துச்சு, இப்படி கலர் மாறிடுச்சு பாருங்கள் பச்சை பயிறு. இப்போ நான் தேங்காவையே நல்லா சேர்த்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அந்த ஹீட்லேயே தேங்காயும் கொஞ்சம் வறுப்படட்டும். தேங்காய் வந்து ரொம்ப வதக்கணும் இல்லை. இது மாதிரி நம்ம கொஞ்சம் சூடுபடுத்தி வைக்கும்போது இது நேரம் கடந்தாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் ரொம்ப மிகவும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்போ பாருங்கள், புளியும் சேர்த்துக்கிறேன். எந்த துவையலாக இருந்தாலும் கொஞ்சம் புளி சேர்க்கும்போது அதனுடைய டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஆற விட்டுட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நான் உப்பையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த சூட்லேயே கொஞ்சம் பெருங்காயமும் பெருங்காய தூளாக சேர்த்துக்கிறேன். பெருங்காய கட்டியாக இருந்தால் இதெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் எண்ணெயில் பொரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த பச்சை பயிர் வந்து அதிகமான இந்த கேஸ் ப்ராப்ளம்லாம் இல்லைல்ல இல்லை ப்ரோட்டீன் நிறைஞ்சது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் இதை வந்து பயிரை வந்து ஊற வச்சு முளை கட்டி இதை எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நான் எல்லாம் ஒரு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன் ஒரு தட்டில். இதை நல்லா ஆற விட்டுட்டு நம்ம அரைப்போம். ஒரு தட்டில் நம்ம எல்லாத்தையும் போட்டுட்டு ஆற விட்டுடுவோம். இப்போ இதை துவையலுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துருவோம். பெருங்காயமும் வறுப்படும் போதே சேர்த்துட்டோம். ஆற விட்டுட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நம்ம தேவையான துவையல்னால் கொஞ்சம் கட்டியாக அரைச்சிக்கணும். என்ன தான் நம்ம வந்து அம்மியில் அரைச்சோன்னா நல்லா கட்டியாக வரும். இதில் கொஞ்சம் தண்ணி விடுறதுனால கொஞ்சம் இதுவாக இருக்கும், பார்த்து அரைச்சிக்கோங்க. இதை எல்லாத்துக்குமே இட்லி தோசை பாருங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. ரைஸுக்கு எல்லாத்துக்குமே இந்த துவையலை வந்து நம்ம சாப்பிட்லாம். இன்னும் இந்த பச்சை பயிரை வந்து நான் சர்க்கரை ஏலக்காயெல்லாம் சேர்த்து பாயசமாக செஞ்சு தாய்மார்கள், குழந்தை பெற்ற தாய்மார்கள் கொடுக்கும்போது அவங்களுக்கு தாய்ப்பால் பெருகும். இந்த அதிக ப நன்மை உள்ள இந்த பச்சை பயிரை துவையல் செஞ்சு சாப்பிட்டுட்டு மிகவும் பயன்படுங்க. நிறைய விஷயம் செய்யலாம். துவையல்ன்றதே எளிதில் நம்ம உணவில் சாப்பிடும்போதும் எல்லா வித சாப்பாடு, கஞ்சி, ரசம் சாதம் எல்லா சாதத்துக்குமே இட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Amma vin kitchen channel உள்ள எல்லா வீடியோகளுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நல்ல ஒரு ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிகவும் நன்றி. Thank for வாட்சிங்.